இன்னொரு மைக் இருக்குங்க.
இருக்கு இருக்கு.
Praise the Lord. Hallelujah. ரொம்ப சந்தோஷ வேளையிலே நம் மத்தியிலே இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து ஊழியக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். ஆமென். ஒரு சின்ன ஒரு அறிமுகம். இந்த நார்த் இந்தியாவுடைய மிஷன் வாய்ஸ் நெட்வொர்க்குடைய பொறுப்பாளர் இருக்கிறதான பாஸ்டர் காசிநாத் அவர்களை வரவேற்போம்.
ஆமாம்.
Pastor Kasinath, thank you for your coming. அதே போல் பஞ்சாப் மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் பாஸ்டர் ராகுல் அவர்களை நாம் கரங்களை தட்டி வரவேற்போம். Thank you. அதே போல் உத்தரகண்ட் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அநேக ஊழியர்களுக்கு பொறுப்பாளராக இருக்கிற பாஸ்டர் நரேஷ் பால் அவர்களை நாம் வரவேற்போம். அதே போல் நாகாலாந்து பகுதியிலே இருந்து அஸ்ஸாம் ஊழியத்தை பார்க்கிறதான பாஸ்டர் தீபக் தண்டி அவர்களை நாம் வரவேற்போம். அதே போல் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருந்து ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார் பாஸ்டர் பிரிஜ்ராஜ் குரே அவர்களை வரவேற்போம். Okay, now he is going to share his testimony very brief. இப்பொழுது பினேஷ் தப்பா அவர்கள் வந்து தன்னுடைய சாட்சியை சுருக்கமாக பகிர்ந்து கொள்வார். அதை தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கிறோம்.
Praise the Lord.
Praise the Lord.
Thank you so much for giving me a very wonderful time
இந்த வேலையை கொடுத்ததான சபை ஊழியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
to share my testimony very briefly.
என்னுடைய சாட்சியை சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன்.
I have wife and two beautiful daughters.
ஒரே மனைவி உண்டு, ரெண்டு பிள்ளைகள் உண்டு.
Basically, I am from West Bengal, Darjeeling,
West பெங்காலில் இருக்கிற டார்ஜிலிங்கில் தான் நான் பிறந்தேன்.
but I am serving the Lord in Jaigaon. It comes under West Bengal only, but this is near to Bhutan.
பூட்டான் அருகாமையில் இருந்து அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன்.
So we, myself and my family, we serving the Lord there itself.
நானும் என்னுடைய குடும்பமும் சேர்ந்து தேவனை அந்த இடத்துல ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
My both daughters are studying.
என்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் படிக்கிறார்கள்.
I am very happy to share my testimony.
என்னுடைய சாட்சி சொல்வதில் மிகுந்த சந்தோஷம்.
What God has done in my life.
ஆண்டவர் என் வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை சொல்வது மிகுந்த சந்தோஷம்.
I will not take much time. I will not take much time.
நான் அதிக நேரத்தை எடுக்கவில்லை.
So, in the year of 2001, so 2021,
2000 2021ஆம் ஆண்டில்
21. Just how God has done in my life miracle things, that person only I'm going to share among you.
அந்த நாளிலே அந்த ஆண்டிலே ஆண்டவர் எனக்கு வாழ்க்கையில் செய்த காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
As you know, year 2020, 2021, 2022, there was a virus, coronavirus, right?
2020, 21, 22 எல்லாம் என்ன வந்துச்சு? கொரோனா வைரஸ் வந்தது.
2021, I also was affected by corona.
2021ஆம் ஆண்டு அவருக்கும் அந்த கொரோனா வைரஸாலே அவர் தாக்கப்பட்டார்.
In beginning, I was just suffering from fever.
ஆரம்பத்திலே எனக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு காய்ச்சல் மாதிரி தான் தெரிந்தது.
I thought and my family thought this is just a viral fever.
இது ஏதோ வந்து ஒரு காய்ச்சல் போல அப்படின்னு சொல்லி நான் நினைத்து கொண்டேன்.
It was 14 to 15 days I was on the bed.
14, 15 நாட்கள் படுக்கையிலேயே இருந்தேன்.
At last, my family and myself decided to go to hospital.
அவருடைய குடும்பம் வந்து இப்படியாக ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள்.
Those days, people fear to go to hospital because if they find corona, then they will what you know that time, you know, yeah, corona, I must go to quarantine, and people may think what they will think, I cannot go to the society, something like that, right?
Quarantine. Okay, அந்த நாட்களில் ஒருவேளை காய்ச்சல் வரும் என்று சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கே போய் ஒருவேளை அவங்க அதை டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொரோனா வைரஸ் இருக்குன்னு சொல்லிட்டா உடனே நம்மளை என்ன பண்ணிடுவாங்க? தனிமைப்படுத்திடுவாங்க. அதுக்கு பயந்தே நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போகாமையே இருந்தோம்.
Seems my condition and my family and my relatives, they took me to hospital. Took me to hospital, yeah.
அவருடைய மிகுந்த மோசமான ஒரு சூழ்நிலையில் கடைசியிலே குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றார்கள்.
We reached hospital.
மருத்துவமனைக்கு சென்றோம்.
They test first corona. They test me first corona.
Test.
They, yeah, test.
அவர்கள் அந்த கொரோனா டெஸ்ட் எடுத்தார்கள்.
And they found corona positive. They found me the corona positive.
அவருக்குள்ளே அந்த கொரோனா வைரஸ் இருக்கிறது, கொரோனா பாசிட்டிவ் என்று சொல்லி அந்த தீர்ப்பு வந்தது, ரிசல்ட்.
Doctor told me that you have to immediately go to corona hospital.
ஆகவே அந்த மருத்துவர் சொன்னார், இப்போ நீ உடனே என்ன செய்யணும், கொரோனாவுக்குரிய அந்த மருத்துவமனைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டும் என்று சொல்லிவிட்டார்.
Again, another doctor came to me and said that you have to go quarantine and just you You have to be for 1 week observation.
இன்னொரு மருத்துவர் சொன்னார், நீ வந்து தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு வாரம் நீ அங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்.
Same day I came back to my home.
அதே நாளில் வீட்டுக்கு திரும்ப வந்தேன்.
And I went for observation for 1 week.
ஒரு வாரம் அந்த தொடர்ந்து அந்த பராமரிப்பில் இருந்தேன்.
Same night I start to suffer a lot.
அந்த ராத்திரி அதிகமாக ஒரு பிரயாசம் உண்டாயிற்று.
I was feeling for, you know, I was feeling that suffocation, right? This is, you know, I was feeling I cannot, it was very difficult for me to breathing also.
அந்த வேளையிலே என்னால் மூச்சு விட முடியாம, அது எந்த அளவுக்கு சொல்ல முடியும் தெரியல, மூச்சு விட முடியாத ஒரு மிகவும் மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டேன்.
Very early in the morning, very early in the morning,
அந்த அதிகாலை வேளையிலே
and my staff and my family, they took me to Corona hospital.
அந்த வேளையிலே அவருடைய குடும்பத்தார் இவரை கொரோனா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து சென்றார்கள்.
And they found there my oxygen level was very low.
அப்பொழுது அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவருடைய ஆக்சிஜனுடைய அளவு ரொம்ப குறைவாக இருந்தது.
If corona finds, no problem. If someone has corona, no problem. Corona means that
corona மூலமாக ஒருவேளை வெறும் கொரோனாவுடைய வைரஸ் மட்டும் இருந்திருந்தா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
But if he is facing breathing problem and oxygen level down, that is very difficult.
அந்த இடத்துல ஒரு மூச்சு விட முடியாத ஒரு நிலைமை அல்லது ஆக்சிஜனுடைய குறைவு என்று சொல்லி கொண்டு வந்தால் அது உண்மையாகவே மிகவும் மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது.
As you know that those days people were facing for oxygen, right?
அந்த நாட்கள்ல ஆக்சிஜன் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, அப்படிதானே?
I was also I was suffering for that oxygen.
அந்த ஆக்சிஜனுக்காக ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்ட நாட்கள்.
And the doctor and all the staff, they came to action.
அந்த டாக்டர் மற்ற எல்லாருமே வந்து தொடர்ந்து அதை பராமரிக்கிறாங்க.
They took me to inside the hospital.
மருத்துவமனைக்கு உள்ளே எடுத்து சென்றார்கள்.
They fixed me oxygen and all.
அங்கே ஆக்சிஜனை வைத்தார்கள்.
And actually, before reaching hospital, hospital was very far from my place.
அவருடைய கிராமத்திலிருந்து ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப தூரம்.
And on the way, I just started thinking myself and my family, and suddenly I start to cry inside the vehicle.
போகக்கூடிய பாதையில திடீரென்று ஒரு சிந்தனை வருகிறது. என்னை குறித்து, என்னுடைய குடும்பத்தை குறித்து, அடுத்து என்ன செய்ய போறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நேரத்தில் உடனடியாக அதை யோசித்து பார்த்த உடனே தானாக அழுக ஆரம்பித்தேன்.
Those days, road was clear because of lockdown.
அந்த நாட்களில் லாக்டவுனாக இருந்ததுனால ரோடெல்லாம் ரொம்ப கிளியராக இருந்தது.
And due to that, we reached hospital very soon.
அதனாலே மிகவும் வேகமாக மருத்துவமனையில் போய் சேர்ந்தோம்.
And when they fix oxygen for me,
அவருக்கு அந்த ஆக்சிஜன் வைக்கும் பொழுது,
I just feeling relaxed, feeling relaxed.
sorry, அப்பொழுது அவரால் மிகவும் எளிமையாக மூச்சு விட முடிந்தது.
On the way, I literally cry. When we were going to hospital, on the way, I start to thinking myself and my family, and that's itself, I start to cry very, very literally.
நான் போகிற பாதையிலே என்னை குறித்து, குடும்பத்தை குறித்து அதிகமாக அழுதேன்.
I cannot breathe very properly, no, very difficult, difficult.
என்னால் மூச்சு விட முடியவில்லை.
And I seen my death from very near, okay?
என்னுடைய மரணம் ரொம்ப சமீபமான ஒரு சூழ்நிலைமையிலே காணப்பட்டதை என்னால் பார்க்க முடிந்தது.
And when they gave me oxygen,
அவர்கள் ஆக்சிஜனை கொடுத்தார்கள்.
I just feel relaxed.
அப்பொழுது ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டது.
24 hours they gave me oxygen.
24 மணி நேரம் அந்த ஆக்சிஜனை கொடுத்தார்கள்.
Till 7 days, I was fully, fully unconscious.
அந்த 7 நாட்களும் முழுமையாக ஒரு உணர்வில்லாத ஒரு நிலைமையிலே காணப்பட்டேன்.
I cannot talk.
பேச முடியாது.
People came to see me, but I did not recognize who came and who went.
அநேகர் வந்து பார்ப்பார்கள், யார் வந்தாங்க யார் போனாங்கன்னே தெரியல.
I just feeling someone is praying for me.
ஆனா ஒரு சத்தம் கேட்கறது, யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சத்தம்.
And doctor also used to ask me, how are you?
மருத்துவரும் கூட கேட்பாரு, எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி.
But I cannot give answer.
ஆனா திரும்ப பதில் கொடுக்க முடியாது.
When I wanted to speak,
அவர்களோடு கூட பேசும் பொழுது
and a very, very difficult cough, cough. Because due to cough, I cannot speak with the doctor.
அதிகமான இருமல் இருந்தபடினால யாரோடு பேச முடியவில்லை.
Suddenly, you know, after coughing, I used to feel <laughs> like this.
இருமல் வந்ததுக்கு பிற்பாடு மூச்சு இளைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமை காணப்பட்டது.
That's why for 7 days, I could not speak. I could not walk anywhere. I just lay down on the bed.
7 நாட்கள் எதுவும் செய்ய முடியல, பேச முடியல, இப்படிப்பட்ட ஒரு படுத்த படுக்கையாகவே இருந்தேன்.
My younger brother was with me.
என்னுடைய இளைய தம்பி கூட இருந்தார்.
He used to feed me food and all.
அவர் தான் எனக்கு உணவு ஊட்டி விடுவார்.
Just like a baby.
ஒரு குழந்தைக்கு ஊட்டுவது போல.
After 5 days, somehow I could speak very, very less, less, very less.
சின்ன சின்ன அளவுக்கு பேச ஆரம்பித்தேன்.
And the doctor and all the nurses, they nurse me very nicely.
அங்க இருக்கிற மருத்துவர் எல்லா நர்சஸ் எல்லாருமே நன்றாக கவனித்துக் கொண்டார்கள்.
One day, my sister, sorry, my brother-in-law came to me.
ஒரு நாள் என்னுடைய மைத்துனர் கடந்து வந்தார்.
And he is very good in faith.
அவர் விசுவாசத்திலே ஆழமாக இருக்கிற ஒரு விசுவாசி.
He and my younger brother, he both stand near to me.
அந்த மைத்துனரும் என்னுடைய தம்பியும் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டார்கள்.
And they start to pray.
அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
Actually, I lost, actually myself also, I lost my hope. I also lost my hope.
என்னுடைய வாழ்க்கையில இந்த சூழ்நிலைமை என்னுடைய நம்பிக்கையை இழக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருந்தது.
I already told you because I seen my death from very near.
என்னுடைய மரணம் ரொம்ப சமீபமாக இருக்கிறதை என்னால் பார்க்க முடிந்தது.
Those days, the Corona first wave was somewhat okay, but the second wave was very terrible.
முதல் 2020ல வந்த கொரோனா வந்து ஓரளவுக்கு வந்து சமாளிக்க முடிந்தது. 2021ல வந்தது மிகவும் மோசமான ஒரு நிலைமையாக காணப்பட்டது.
Every day we used to hear someone died, some pastor died, some believers died, some pastor so and so are very serious.
ஒவ்வொரு நாளும் இந்த போதகர் இறந்துட்டாரு, இந்த விசுவாசி இறந்துட்டாங்க, இந்த நபர் இறந்துட்டாங்க, இந்த செய்தி தான் கேட்டுக்கொண்டே இருந்தோம்.
My close friend, the pastor was also passed away due to Corona.
என்னுடைய ரொம்ப நெருங்கின ஒரு நண்பர், அவரும் ஒரு பாஸ்டா இருக்கிறாரு, அவரும் இறந்து விட்டார்.
Not only one, many pastors passed away due to Corona.
கொரோனாவால் அநேக போதகர்கள் இறந்து விட்டார்கள்.
So after hearing so many that bad news and all, no, I also was, that negative things, negative thoughts was in my mind.
இந்த எதிர்மறையான இறந்து விட்டார்கள், மரித்து போனார்கள் இந்த சத்தம் எனக்குள்ளே வரும் பொழுது எனக்குள்ளே நம்பிக்கை இழந்த ஒரு நிலைமையில காணப்பட்டேன்.
Corona will take my life. Just I was thinking that. Corona will take my life. Corona.
உண்மையாவே இந்த கொரோனாவால என் வாழ்க்கை முடிய போகுதுன்னு நினைச்சேன்.
My younger brother and my brother-in-law was praying for me.
brother இல்லா மைத்துனரும் தம்பியும் ஜெபம் பண்றாங்க.
And when they were praying for me, and just I was hearing their voice,
அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது.
I cannot speak.
அப்பொழுது பேச முடியாது.
If I speak, that breathing problem was there.
நான் பேசுவேன் என்றால் எனக்குள்ள அந்த மூச்சு விட முடியாத நிலைமை வந்துவிடும்.
I just praying very silently.
நான் மிகவும் சத்தமில்லாமல் ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
During prayer time, I feel that someone touched me.
அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்க வேளையிலே யாரோ ஒருவர் என்னை தொட்டதை உணர்ந்தேன்.
Let me tell you one thing. Let me tell you one thing.
ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
When I admit in hospital,
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்ட பொழுது
I switch off the mobile. Switch off the mobile.
என்னுடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
I did not talk to anyone.
யாரிடத்திலும் பேசவில்லை.
It was till 7 days fully I switch off the mobile.
7 நாள் என்னுடைய மொபைல் ஆஃப் பண்ணி வைத்து விட்டேன்.
And after prayer, when they pray, after prayer,
அவர்கள் ஜெபித்த பிற்பாடு
just I feel that someone touched me, and right that morning,
யாரோ ஒருத்தர் என்னை தொட்ட போல என்னோடு பேசுவதை போல இருந்தது. அடுத்த நாள் காலை வேளையிலே
I just feel better. I just feel better. I feel better.
Okay, அப்பொழுது எனக்குள்ளே நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டது, ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டது.
I was in hospital for 10 days, something like that.
அடுத்தது 10 நாட்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன்.
Everything was on the bed. Everything was on the bed.
எல்லாமே பெட்டில் தான் நடந்தது.
Even toilet, even everything, the bed itself.
அந்த பெட்டில் தான் எல்லாமே செய்து.
It was very terrible life for me. It was very terrible time for me.
உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத மோசமான நாள் அது.
After 8 days,
8 நாளைக்கு பிற்பாடு
I just start to speak very, one or few words.
ஒரு சில வார்த்தைகளை பேச ஆரம்பித்தேன்.
One day, one person came and they pray for me. One day,
ஒருவர் வந்து எனக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார்.
I could not recognize who is he.
ஆனால் யார் வந்து ஜெபிக்கிறார்னு தெரியவில்லை.
After prayer, they went.
அவர் ஜெபித்து போய் கடந்து போய்விட்டார்.
I asked my brother,
தம்பிகிட்ட கேட்டேன், யார் அவரு?
who was that person? That person was just my neighbor only. My neighbor only.
வந்து ஜெபித்தவர் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், அவரு கூட எனக்கு தெரியல.
Due to Corona, for me, very difficult to recognize who was he.
கொரோனாவால யார் வந்து இவருக்கு யாருன்னே என்னால் சரியான அங்கீகரிக்க முடியல.
Just you think my life was very terrible.
அந்த வேளையிலே மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமையாக காணப்பட்டது.
And right after prayer, I already told you that I feel better, and doctor came to me.
ஜெபித்ததுக்கு பிற்பாடு நான் நல்ல சுகமடைந்து விட்டேன் என்பதை ஏற்கனவே சொன்னது போல டாக்டர் வந்தார்.
He checked my oxygen.
என்னுடைய ஆக்சிஜன் லெவலை பார்த்தாரு.
Before, oxygen level was below 55.
முதல்ல 55க்கு கீழே இருந்துச்சு.
And when after prayer, again doctor checked my oxygen.
ஜெபத்துக்கு பிற்பாடு ஆக்சிஜனை பார்க்கறாரு.
It was 80, above 80.
80க்கு மேலே கூடிய விட்டது.
From that onwards, I just feel better.
தொடர்ந்து நான் இன்னும் அதிகமாக நான் முன்னேற்றம் அடைந்தேன்.
After 10 days, doctor, I got discharged from hospital.
ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆனேன்.
And it take time for recover for me.
இது உண்மையாகவே வித்தியாசமான ஒரு நாட்களாக இருந்தது.
But after 15 days, I just recovered.
15 நாட்கள் பிற்பாடு மறுபடியுமாக சரியான நிலைமைக்கு வந்தேன்.
How I overcome from corona, let me tell you two things.
இந்த கொரோனாவை எப்படி மேற்கொண்டேன் என்பது ரெண்டு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன்.
One thing was,
முதலாவது,
when I fall sick, when I fall sickness,
நான் இந்த நிலைமையிலே வந்து தள்ளப்பட்ட பொழுது,
my friend and my family, they forward message to everywhere. They forward my message everywhere about me.
அவருடைய இந்த சுகவீனத்தை குறித்து எல்லாருக்குமே செய்தி அனுப்பிவிட்டார்கள்.
And all those who know me, they start to pray for me.
எனக்கு தெரிந்த எல்லாருமே எனக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
I just here because of prayer only.
இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் ஜெபத்தினுடைய மேன்மைதான்.
I got new life because of prayer.
நான் ஒரு புதிய ஒரு வாழ்க்கை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்றால் ஜெபத்தினால் தான்.
I was able to overcome from corona also.
கொரோனாவையே ஜெயிக்கும்படியான ஜெயித்த ஒரு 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 வாழ்க்கை ஆண்டவர் தந்திருக்கிறார்.
That's why I'm here.
ஆகையினால் தான் நான் இங்க இருக்கிறேன்.
That's why I'm here.
ஆமென். ஆகையினால் தான் இங்க இருக்கிறேன்.
Our God is living God.
நம்முடைய தேவன் ஜீவனுள்ளவர்.
He hears our and our prayer.
நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறவராகவே இருக்கிறார்.
Honor the one thing was because of prayer I just overcome from corona.
முதலாவது காரியம், ஜெபத்தினாலே நான் கொரோனாவை ஜெயித்தேன்.
Second thing was, I'm very concerned my physical fitness.
ரெண்டாவது, அவருடைய சரீரத்தை குறித்ததான மிக ஒரு அதிகமான கரிசனை இருந்தது.
Every morning I used to walk for 7 kilometer.
ஒவ்வொரு நாளும் காலை 7 மணிக்கு 7 கிலோமீட்டர் நடப்பேன்.
1 hour 15 minutes I used to walk.
1 மணி நேரம் 15 நிமிஷம் நடப்பேன்.
5 to 6:15 every morning I used to walk.
5லேருந்து 6 மணி வரைக்கும் நடப்பேன்.
You know, one saying is there, health is wealth. Health is wealth.
ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, நம்முடைய சுக ஆரோக்கியமே நமக்கு கிடைத்த ஒரு ஐஸ்வர்யம்.
Due to that work and physical fitness, due to that also I overcome from corona.
So அந்த நடை மூலமாக நடந்ததன் மூலமாகவும் நான் இந்த கொரோனாவை ஜெயிக்க முடிந்தது.
So this is the two reason I overcome from corona.
இந்த ரெண்டு காரணத்தினால்தான் நான் கொரோனாவை ஜெயித்து உங்கள் முன்பாக நிற்கிறேன்.
But I must say, yeah, physical fitness is, that is on that side.
அதாவது காரியத்தை சொல்ல முடியும், சரீர நல்ல ஒரு ஆரோக்கியம் என்பது சரிதான்.
But because of prayer, because of all, you know, that my family and my colleagues and my church, they pray for me. Due to that, I'm here and I overcome from corona.
சரீர ஆரோக்கியத்தை விட ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். ஆகையினால் தான் உங்கள் முன்பாக சாட்சியாக நின்றிருக்கிறேன். So we can finish.
So, yes. So trust in God. Trust in God. God will hear your prayer and He will answer you.
ஆமென். ஆண்டவர் மேல் நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கும் அவர் பதில் கொடுப்பவராக Thank you, thank you.
Thank you so much. Thank you, Pastor.
Praise God. Okay, thank you.